வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம சிம்பிளாக எப்படி ஒரு தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த காலத்துலலாம் வந்து எல்லாருமே வந்து தேங்காய் எண்ணெய் இப்போது காய்ச்சுற மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி காய்ச்சிட்டு இருக்க மாதிரியெல்லாம் காய்ச்சி தேய்க்க மாட்டாங்க. சிம்பிளாக ஊற வச்சுட்டு சி அந்த மாதிரி தேய்ச்சிருப்பாங்க. இப்போ நம்ம அதை எப்படின்னு பார்க்கலாம். ஆ ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த தூளாக இருக்கிற ஐட்டத்தெல்லாம் போட்டுடலாம். இது வந்து வேம்பாலப்பட்டை, அப்புறம் வெந்தயம், கருஞ்சீரகம், கருவேப்பிலை, இது மகிழம்பூ. இந்த தூளாக இருக்கிற ஐட்டத்தெல்லாம் முதல்ல இதில் சேர்த்துட்டு பாட்டிலில் சேர்த்துட்டு அதுக்கு மேலே இந்த vettiveru vettiveru போட்டுட்டு இப்போது தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் எடுத்து இதில் ஊற்றி இதில் ஊற்றிடுறோம். இதை அப்படியே ஊற வைக்கணும். இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்து இதை வந்து ஒரு மூடி போட்டு அப்படியே நம்ம ஊற வைக்க போகிறோம். இதை தினமும் கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா இந்த தேங்காய் எண்ணெயும் நல்லா கலராகவும் இருக்கும், நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். vettiveru வாசனை ம தலைக்கும் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும்.